அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் சித்தர்கள் நூல்களில் இருந்து சித்தர்கள் மருத்துவத்தையும் மற்றும் பிராணாயாமம் என்னும் வாசியோகத்தையும் கவனித்து வருகிறோம். இன்றைய பாடலில் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலில் இருந்து பாடல் 180 மற்றும் 181, பக்கம் 73 கவனிப்போம். ஒக்குமே சூதமும் ஒப்பற்ற ஞானமும் சிக்குமே பூரணம் தெவிட்டாதே காணேன்மோ, மக்குமோ வாசனை மனக்குரங்கேறுமோ தக்குமே தேகம் சாத்திடா என் நந்தி. உயர்வான சூதமும், அதாவது நெருப்புக்கு புகைந்து போகாத பாதரசமும் ஞானமும் சமமாக நிற்கும். அந்த உயர்வான ஞானத்தால் பூரணம் கையில் சிக்கும். அதனால் தெவிட்டாத இன்பம் உண்டாகும். இந்த ஞானத்தை அடைந்தவர்களிடம் மாயாவாசனைகளும் சஞ்சலமான மனமும் ஏற்படாது. தேகமும் நிலைத்து நிற்கும். நந்தியின் ஒளியும் கிட்டும். சாற்றும் குளிகையைத்தான் வாயிலே வைத்து ஏற்றியே நீவார் எழுசபை காணும். போற்றும் மனோன்மணி புகழும் கடந்தபின் தீட்டிய பூரணம் நிர்மலம் காணுமே. இவ்வகையான ஞானத்தை அடைந்த பிறகு குளிகையை வாயிலிட்டு கொண்டு, குளிகை என்றால் பாதரசத்தால் செய்யப்பட்ட மணி, சாரணை ஏற்றிய மணி, வாசியால் மேல் நோக்கினால் அசைவையை காணும். அந்த அசைவைக்கு மேல் இருக்கும் மனோன்மணியை தாண்டினால் நிர்மலமான பூரணம் கிடைக்கும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.